சீரியல் நடிகையான சந்தியா அவர்கள் இப்ப முதன்முறையா அவங்க திருமண வாழ்க்கையில பட்ட கஷ்டத்தை பத்தியும் அவங்க விவாகரத்து பண்ண உண்மை காரணம் என்ன பத்தியும் மூலியமா சின்ன திரை நடிகையா அறிமுகமானவங்க தான் நடிகை சந்தியா அவர்கள் இவங்க அத்திப்பூக்கள் மற்றும் சந்திரலேகா போன்ற முக்கியமான சீரியல்கள்ல நடிச்சிருக்காங்க இவங்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணமாகி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு விவாகரத்தும் ஆகியிருக்கு இந்த நிலையில ரீசெண்டா அவங்க கொடுத்த ஒரு இன்டர்வியூல அவங்க திருமண வாழ்க்கை பத்தி என்ன சொல்லி இருக்காங்க இருக்கும் போது எங்க வீட்டுல சொன்னாங்க திருமணம் பண்ணிக்க தயாரான திருமணம் பத்தி எல்லோருக்கும் பல கனவுகள் இருக்கும் அப்படிதான் நானும் அந்த வாழ்க்கைக்குள்ள போக நினைச்சேன் ஆனா எங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்த அன்னையில இருந்தே சண்டை ஆரம்பிச்சிடுச்சு அப்போ எங்க அம்மா கல்யாணமான எல்லாம் சரியாகிரும்னு சொன்னாங்க அத நம்பி நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் ஆனா என்னோட கணவர் சரியான சந்தேக புத்தி உள்ளவர் அவர் ஒரு நாள் என்னோட போட்டோவை வாங்கி ரசிக்க ஒருவர் அனுப்பின மெசேஜ பாத்துட்டாரு அதுல அந்த ரசிகர் நான் சீரியல்ல நல்லா நடிக்கிறேன் அழகா இருக்கேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் அதுக்கு நான் ரிப்ளை கூட பண்ணல ஆனா பாக்க கூடாத எதையோ பார்த்த மாதிரி அவ்வளவு சந்தேகப்பட்டு மோசமா நடந்துக்கிட்டாரு இது நாளாக நாளாக இன்னும் அதிகமா தான் ஆச்சு ஒரு கட்டத்துல என்னால எதுவுமே பண்ண முடியாம போச்சு அப்போ நாங்க ரெண்டு பேருமே இது எங்களுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி மியூச்சுவலா விவாகரத்தும் வாங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி உருக்கமா சொல்லியிருக்காங்க பல எதிர்பார்ப்புகளோட போன எனக்கு வெறும் ரெண்டே வருஷத்துல எதையுமே அனுபவிக்காம வந்ததுதான் மிச்சம் அப்படின்னு சோகமா சொல்லி முடிச்சிருக்காங்க நீங்க நடிகை சந்தியா சொல்லி இருக்க இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கிழ உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க